எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் பாஸ்கரன் ஃப்ரம் திருவண்ணாமலை. Hi5 ஃபேஸில் நம்ம ஐடியை எப்படி Register பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம விளக்கமாக வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்கள் மொபைலில் சேஃபால் வேலெட்டை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சேஃபால் வேலெட் டவுன்லோட் பண்ணிட்ட பிறகு என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் வரிசையாக சொல்கிறேன். அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். புரியலைன்னா இன்னும் ஒரு முறை கூட இந்த வீடியோவை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு அதேமாரி ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. உங்கள் மொபைலில் சேஃபால்னு ஒரு வேலெட் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? இந்த வேலெட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு வேலெட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே நீங்கள் மேல் பக்கமாக அப்படி தள்ளுங்க. தள்ளினீங்கன்னா உங்களுக்கு வந்து மேனேஜ் காயின்ஸ் அப்படின்னு வந்து கீழே காட்டும். இந்த மாதிரி காட்டுச்சுன்னா அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நிறைய காயின்ஸ் வந்து உங்களுக்கு அதில் காட்டும். இதில் எதெல்லாம் ப்ளூ கலரில் இருக்கோ அதெல்லாம் வந்து மெயின் பேஜில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது எல்லாமே ஒயிட் கலராக மாற்றணும். அப்படி என்ன பண்ணணும்னா இந்த ஒயிட் கலரில் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அது இந்த பக்கம் கொண்டு வரணும். அப்போ அது இந்த பக்கம் கொண்டு வரணும்னா இந்த ப்ளூ கலராக இருக்கிறத இப்படி டச் பண்ணுங்கள், அது வந்து இந்த பக்கம் வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி எல்லாத்தையும் டச் பண்ணி எல்லாமே ஒயிட் கலராக கொண்டு வந்துடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொண்டு வந்துட்டிங்கன்னா இங்கே ரிமூவ் வெட் அப்படின்னு வந்துடும். ரிமூவ் வெட்னு வந்துச்சுன்னா எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரிமூவ் வெட் வந்த பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சர்ச் பாக்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல USDT polygon இதில் எப்படி டைப் பண்ணிக்கணும் அந்த மாதிரி டைப் பண்ணுங்கள். பண்ண உடனே நமக்கு ஃபஸ்ட்டு பேஜில் வந்துச்சு பாருங்கள், USDT polygon. Symbols பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் சிம்பிள்ஸ். இது ஒரு சிம்பிள்ஸ் டீன்னு போட்டிருக்கு, இங்கே வந்து எஸ்ன்னு மாதிரி போட்டிருக்கு இல்லையா, இந்த சிம்பிள்ஸ் கரெக்டாக இருக்கணும். USDT polygon இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கே டெதர்னு இருக்குது, அது வந்து கரெக்டாக பார்த்துட்டு இதுக்கு நேராக வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ப்ளூ கலராக மாற்றணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த இடத்துல ஒரு டச் பண்ணிங்கன்னா ப்ளூ கலராக மாறிடும். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி டச் பண்ணோடனே ப்ளூ கலரில் மாறிடும். அது இல்லாமல் ஆடட்னு வந்து உங்களுக்கு காமிச்சிடும். காமிச்ச உடனே இந்த USDT polygon வந்து உங்களுக்கு மெயின் பேஜில் போய் உட்காந்துடுச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் இந்த சர்ச் பாக்ஸை டச் பண்ணி இதை டெலீட் பண்ணிவிடுங்க. இதை டெலீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த சர்ச் பாக்ஸில் இந்த மாதிரி தான் ஆகும். டெலீட் பண்ணிட்டு போய்ட்டு இந்த மாதிரி ஆகிடும். இந்த இடத்துல மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா POLன்னு போல்னு போடுறீங்க. போட்ட உடனே உங்களுக்கு இந்த சிம்பிளோட இங்கே போல் பாலிகான் வரும். போல் பாலிகான் வந்துடுச்சுனாவே நீங்கள் அதை ஆன் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதே சிம்பிள் தான் இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இது ஒரே கலரில் தான் இருக்குது, ஒரே மாடல் தான் இருக்குன்னா இதை ஆன் பண்ணக்கூடாது. நீங்கள் போல்னு இருக்கான்னு பாருங்கள், POL போல் பாலிகான் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்க, இந்த சைடு டச் பண்ணிங்கன்னா இங்கே ப்ளூ கலராக மாறிடும். அப்படி டச் பண்ண உடனே உங்களுக்கு ப்ளூ கலராக மாறி இங்கே ஆடட்னு வந்துடும். வந்த உடனே உங்களுக்கு வந்து ரெண்டு காயினும் மெயின் பேஜுக்கு வந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டுமே ஒப்பாயிடுச்சுங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே வந்து பேக் பட்டன் இருக்குல்ல, அந்த பேக் பட்டனை ஒரு டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மெயின் பேஜுக்கு வந்துடும். மெயின் பேஜில் போல் பாலிகான், USDT polygon வந்துடும். அதுக்கு நேராக 0 0ன்னு இருக்கும். இப்போது உங்களுடைய சேஃபால் வேலட்டில் பாலிகானுடைய காயினை கொண்டு வந்து வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம டாலர்ஸ் நிரப்பணும். போல் பாலிகாயின் வந்து ஒரு 2 டாலர் 2 3 போல் பாலிகானும் இந்த இடத்துல USDT $51க்கும் வைக்கணும். அது எப்படின்றத நாம் ஆக்டிவேட் பண்ணும்போது பார்ப்போம். இப்போ நம்ம Register எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சேஃபால் வேலட்டில் மெயின் பேஜில் கொண்டு வந்துட்டோம். எப்படி Register பண்ணுறது அப்படின்றது இப்போ பார்ப்போம். அப்புறம் உங்களுடைய ஃப்ரெண்டு உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு அவருடைய ரெஃபரல் லிங்க் அனுப்பியிருப்பார். இந்த மாதிரி தான் இருக்கும் ரெஃபரல் லிங்க்கு. அது என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா லிங்க்கு காப்பின்னு வரும். அது எப்படின்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இப்படி காப்பி ஆன பிறகு நீங்கள் சேஃபால் வேலட்டை டச் பண்ணுங்கள். உங்கள் சேஃபால் வேலட்டில் போய் டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய சேஃபால் வேலட் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் கீழே பாருங்கள், எக்ஸ்ப்ளோர் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கொடுங்க. அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சர்ச்சு டி ஆப்னு வரும். அந்த சர்ச்சு டி ஆப்பை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிங்க. ஏன்னா காப்பி பண்ணிங்க இல்லையா, உங்கள் ஃப்ரெண்ட் அனுப்பினார் இல்லையா வாட்ஸ்அப்பில் அவருடைய லிங்க்கு, அது இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்டுன்னு வரும். அந்த பேஸ்ட்டில் வந்து டச் பண்ணிங்கன்னா அந்த லிங்க் இந்த இடத்துல போய் உக்காந்துரும். இந்த மாதிரி உக்காந்த பிறகு நீங்கள் இங்கே ஏரோ மார்க் இருக்குது பாருங்கள், இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே எத்திரியம் கூட இருக்கலாம். இது வந்து பாலிகான் சிம்பிள் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன காயின் வேணுன்றது லிஸ்ட்டு வரும். இந்த மாதிரி இதில் நமக்கு தேவை என்னென்னா பாலிகான் இது இருக்கு இல்லையா சிம்பிள். இதுக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த இடத்துல ஒரு டச் பண்ணிங்கன்னா டிக் ஆகிடும். இந்த மாதிரி டிக் ஆன பிறகு நீங்கள் இந்த மேலே இருக்குது பாருங்கள் எக்ஸுன்னு, அந்த எக்ஸை டச் பண்ணிங்கன்னா இது மறைஞ்சிரும். இது மறைஞ்சிட்ட பிறகு இந்த மாதிரி இடம் பக்கத்தில் வந்து கோன்னு இருக்கு இல்லையா, இந்த கோன்ற டச் பண்ணுங்கள். கோன்றதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்மான்னு கேட்கும். இந்த இடத்துல ஒரு டச் பண்ணிங்கன்னா டிக் ஆகிடும். டிக் ஆகிட்ட பிறகு இங்கே கன்ஃபார்ம்னு இருக்கு பாருங்கள், அந்த கன்ஃபார்மை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுக்கு இந்த சைட்டு ஓப்பன் ஆகும். இந்த சைட்டு ஓப்பன் ஆகும்போது பெருசாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வந்து சுருக்குங்க. அப்படி சுருக்குனிங்கன்னா இந்த 3 கோடு உங்களுக்கு தெரியும். இந்த 3 கோடு தெரியும் போது இந்த 3 கோடை அப்படி டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் வந்து கனெக்ட் வேலெட்டுன்னு கேட்கும். ஓகேங்களா? அந்த கனெக்ட் வேலெட்டை டச் பண்ண உடனே இந்த எக்ஸ்ன்னு அதை டச் பண்ணணும். இப்போ கனெக்ட் வேலெட்டை இப்படி டச் பண்ணுறீங்க. டச் பண்ண உடனே இந்த எக்ஸுன்றதை டச் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இது மறையும். அப்படி எக்ஸுன்றதை டச் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் ஆல் வேலெட்டுன்னு இருக்குது பாருங்கள் கீழே. இந்த ஆல் வேலெட்டை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டோட்டலாக இருக்கிற மொத்த வேலெட்டும் உங்களுக்கு ஷோ ஆகும். அந்த மொத்த வேலெட்டில் ஏழாவதாக இருக்குது பாருங்கள், சேஃபால். நல்லா இந்த சிம்பிள் பார்த்துக்கோங்க. சேஃபால்னு இருக்கு இல்லையா, சேஃபால் வேலெட். ஏன்னா நம்ம சேஃபால் வேலெட் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த சேஃபால்ன்றதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் சக்ஸஸ்ஃபுல்னு இந்த இடத்துல இந்த மாதிரி வரணும். டிக் அடித்து அப்படி வந்துடுச்சுனாவே உங்கள் ஐடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு அர்த்தம். இதை இந்த மாதிரி வந்த பிறகு இதை நீங்கள் டச் பண்ண தேவையில்ல, அதுவாக மறைஞ்சிரும். வந்த பிறகு நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் சைட்டு ஓப்பன் ஆகிடும். இன்வேலிட் டோனர்னு கேட்கும், ஆக்டிவேட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? நம்ம இன்னும் பணம் கட்டலை. இப்போது நம்ம ID Register பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறீங்க, இதை டச் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா மேலே வந்து லெஃப்ட் சைடில் இந்த மூணு கோடு இருக்குல்ல, அந்த மூணு கோடை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நிறைய லிஸ்ட்டு வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது லிஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பேஸ் இன்வைட் லிங்க்குன்னு இருக்கு இல்லையா, இதை டச் பண்ணுங்கள். ஸ்பேஸ் இன்வைட் லிங்க்கு இதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லிங்க்கை வந்து காப்பி பண்ண சொல்லும். இங்கே காப்பின்னு இருக்கு பாருங்கள். காப்பின்றதை டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், உங்கள் லிங்க்கை வந்து காப்பி ஆகிடுச்சு அப்படின்னு டிக்கு வந்துடும். ஓகேங்களா? காப்பி ஆகிட்ட பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாரெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களோட லிங்க்கை அவங்களுடைய வாட்ஸ்அப்பில் போயிட்டு இங்கே மெசேஜ்ன்ற இடத்துல கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா பேஸ்ட்டுன்னு கேட்கும். பேஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய லிங்க் இந்த இடத்துல பதிவாயிடும். பதிவான பிறகு இதை வந்து நீங்கள் அந்த லிங்க்கை அவருக்கு வந்து அனுப்புகிறீங்க. அது இந்த இடத்த டச் பண்ணிங்கன்னா அவருக்கு உங்களுடைய லிங்க்கு போயிடும். நீங்கள் எப்படி வேற ஒருத்தரோட லிங்க்கு மூலியமாக உங்களுடைய ஐடியை Register பண்ணீங்களோ அதேமாரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு உங்களுடைய லிங்க்கை அவங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டிங்கன்னா அவங்க அதை வச்சு அவங்க ஐடியை Register பண்ணுவாங்க. இது வந்து Register பண்ணுறது அப்படின்றது வீடியோ. Register பண்ணிட்ட பிறகு தான் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க முடியும். முதல்ல நீங்கள் சேஃபாலில் உங்களுடைய ஐடியை Register பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து கரெக்டாக Register பண்ணுங்கள். இதுதான் மெத்தட்.